நாங்கள் சேலம் அட்டாமானுடைய கண்ட்ரோலில் RKM அக்குபஞ்சரில் அங்கிருந்து வந்திருக்கிறோம். குறைஞ்சது 25 பேர் மருத்துவர்கள் வந்திருக்கிறோம். இங்கே சேலம் கொங்கு கல்யாண மண்டபத்தில், நாமக்கல் கல்யாண மண்டபத்தில் நாம் வந்து இங்கே வந்து மருத்துவ முகாம் போட்டிருக்கோம். இதுக்கு தலைமை தாங்கி கொடுக்கக்கூடிய ஐயா அவர்கள், வெங்கடாஜலம் ஐயா அவர்களும் சீனிவாசன் ஐயா அவர்களும் இதுக்கு முழுமையான காரணங்களாக அமைஞ்சிருக்காங்க. மற்றும் சிலர் இதுக்கு வந்து பொறுப்பாக இருந்து நமக்கு எங்களுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க. இதில் வந்து இந்த மருத்துவத்தினால வந்து RKM acupuncture மருத்துவ குழுவின் மூலம் கொடுக்கப்பட்ட மருத்துவத்தில் தலையிலிருந்து கால் வரையில் அத்தனை உறுப்புகளையும் நாங்கள் வந்து ஒரே சமயத்தில் மருத்துவம் பார்க்க முடியும். இது ஆங்கில மருத்துவம் மாதிரி இல்லாமல் உறுப்புகள் சார்ந்த மருத்துவங்களாக நாங்கள் பார்க்குறோம். இதில் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய இதில் ஒவ்வொரு உறுப்புகளும் நம்ம உடம்புக்குள்ளார 14 உறுப்புகள் நம்ம ஓட்டப்பாதையில் இருக்குது. அந்த 14 ஓட்டப்பாதையிலும் கொடுக்கறதால தலையிலிருந்து கால் வரையில் உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, உயிர் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த மருத்துவம் மூலியமாக தீர்வு கிடைக்கும். இதில் எல்லாமே அக்குப்ரெஷர் மற்றும் அக்குபஞ்சர் முறையில் மருத்துவம் பார்க்குறோம். இந்த அக்குப்ரெஷர் அக்குபஞ்சர் கொடுக்கறதால உடலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கிடும். இது தத்துவமே தடை நீக்க தத்துவம் தான் இதனுடைய பெயர். நம்ம ஓட்டப்பாதையில் எந்த இடத்துல தடை இருக்கோ அந்த தடையை நீக்கிட்டோம்னா உடலில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகிடும். இது ஒரு நிரந்தர தீர்வாக இது அமையும். மற்ற மருத்துவம் மாதிரி இல்லாமல், தொடர் மருத்துவங்கள் இல்லாமல் ஒரு சில முறைகளிலேயே இந்த மருத்துவத்தில் முழு தீர்வு அமைக்கலாம். இது குறிப்பாக சொல்லணும்னா சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள், அதே மாதிரி கேன்சர், டிபி போன்ற பெரிய பெரிய வியாதிகளுக்கு கூட இந்த மருத்துவம் மூலமாக தீர்வு காணலாம். இப்போ சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்கிறோம், பிபி சுகர் சொல்கிறோம். அதை மற்ற மருத்துவங்களுக்கு தான் இது நோயாக அமையுமே தவிர மற்றவங்க நம்ம மருத்துவம் பொறுத்தவரையில் உடலினுடைய உறுப்புகள் சார்ந்த பிரச்சனையால் தான் இந்த தீர்வுகளாக நம்ம சால்வ் பண்ணுறோம். இந்த தீர்வுகள் பார்க்கும்போது டயட் சார்ட்டை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். உணவு ஒழுங்கு கட்டுப்பாடு இல்லைன்னா இதில் வந்து முழுமையான தீர்வு கிடைக்காது. அதே மாதிரி ஒவ்வொரு நேரங்களுக்கும் அதுக்குரிய கடிகாரம் சுழற்சின்னு ஒரு முறை இருக்குது. அந்தந்த உறுப்புகள் சார்ந்த நேரங்களில் உணவு எடுத்துக்கிட்டோம்னா, குறிப்பாக இரைப்பை நேரம் அப்படின்னா காலை 7லிருந்து 9 மணி வரை, மதிய நேரமாக இருந்தால் 1லிருந்து 3 மணி வரை, இரவாக இருந்தால் 7லிருந்து 9 மணி நேரம். இதில் வந்து முதல் ஒரு மணி நேரத்தில் எடுத்தோம்னா நல்ல சக்தி கிடைக்கும். உடல் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் இதில் தீர்வு காணலாம். வாழ்த்துக்கள். இது வந்து சேலத்தில் வந்து நான் சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஆர்கனைஸாக இருக்கோம். இது மருந்தில்லா மருத்துவம் தான். எந்த மருந்து நோய் எதுக்குமே கிடையாது. தொட்டு கொடுக்க ப்ரெஷர் பண்ணுறோம், இல்லைன்னா குத்தி கொடுத்து அக்கு பஞ்சர் பண்ணுறோம். ரெண்டு முறைகளில் மட்டும்தான் மருத்துவம் பார்க்குறோம். வாழ்த்துக்கள். இது சேலத்தில் வந்து நான் டிஸ்ட்ரிக்ட் ஆர்கனைசராக இருக்கிறேன். இதில் வந்து என்னுடைய மருத்துவத்தில் வகுப்புகளும் நடத்தி வரோம். பல நூறு மருத்துவர்கள், பல சம்பந்தப்பட்ட மருத்துவர்களையும் என்கிட்ட படிச்சிருக்கிறாங்க. இந்த பேட்ச் கூட சமீபத்தில் 6 வந்து சித்த மருத்துவர்கள் படிச்சிருக்கிறாங்க. அதனால் தொடர்ந்து மருத்துவர்களை நாங்கள் கடந்து வர்றதால எங்களுடைய சென்டர் வந்து பெஸ்ட் அக்குபஞ்சர் ட்ரைனிங் சென்டர்னு சொல்லிட்டு பல முறை அவார்டு வாங்கியிருக்கு. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.